வணக்க நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரு நண்பர் எனக்கு திடீர்னு ஃபோன் பண்ணியிருந்தார். ஃபோன் பண்ணிட்டு, சார் நீங்கள் bank A to Z sir அப்படின்னு கேட்டார். ஆமாம் சார் அப்படின்னு சொன்னேன். நீங்கள் பெய்ட் சர்வீஸா சார் அப்படின்னு கேட்டார். ஒரு கணம் நான் ஆடி போயிட்டேன், என்னடா அது பெய்ட் சர்வீஸு அப்படின்ட்டு. அப்புறம் தான் கொஞ்சம் சில வினாடிகள் தான் நான் அதை ரெகக்னைஸ் பண்ணேன், அவர் என்ன கேட்குறாருன்ட்டு. சார் பெய்ட் சர்வீஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை சார், எல்லாம் ஃப்ரீ தான். நான் என்னென்ன சொல்கிறேன்னா அது எல்லாம் ஃப்ரீயாக தான் சொல்கிறேன். சஜஷன் கேட்டாலும் ஃப்ரீயாக தான் சொல்கிறேன். கமெண்ட்ஸில் எதாவது ஐடியா கேட்டாலும் ஃப்ரீ தான். எதுக்குமே வந்து சார்ஜ் பண்ணுறதில்ல சார். மக்கள் bank குக்கு வந்தால் ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு எனக்கு தெரியும். loan எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு தெரியாது, அதுக்காக கஷ்டப்படுறாங்க. யார் பார்த்தா loan வாங்கலாம் அப்படின்னு தெரியாது, அதனால் கஷ்டப்படுறாங்க. அதே மாதிரி எந்த சிஸ்டத்தில் எந்த ஸ்கீமில் போட்டால் இன்ட்ரெஸ்ட் அதிகம், எதில் போட்டால் இன்ட்ரெஸ்ட் கம்மி அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. எப்படி பணம் எடுக்கிறது, எப்படி பணம் போடுறது, இந்த சின்ன சின்ன விவரங்கள் கூட தெரியாமல் மக்கள் கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் தெரியணும், இந்த விஷயம் தெரியணும் அப்படின்றதுக்காக தான் இந்த சேனல் ஆரம்பித்தேன். இந்த சேனல்லையும் அதையும் நான் போட்டுட்ருக்கேன். இந்த விவ விவரங்களை என்னென்ன bank குக்கு போனால் என்னென்ன தெரியணும் அப்படின்ற விவரங்களை தான் நான் போட்டிருக்கேன். இதுக்காக நான் யாருக்கிட்டேயும் ஒத்த பைசா வாங்குறதில்ல. லோனுக்கு யாருக்காச்சும் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணால் கூட அவங்கக்கிட்ட எந்த பைசாவும் வாங்குறதில்ல. சப்போஸ் ஒருத்தவங்க அப்ளை பண்ணி அந்த பிரான்ச்சில் என்னுடைய எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் இருந்தால் அவங்கக்கிட்ட கொஞ்சம் சீக்கிரம் அவங்களுக்கு கொஞ்சம் பாஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு ஒரு ரிக்வஸ்ட் தான் வைப்போம் இல்லையா. யாருக்கிட்டையும் போய் நீங்கள் இவ்வளோ காசு கொடுங்க, நான் உனக்கு வாங்கி கொடுக்குறேன் அப்படின்ட்டு யாருக்கிட்டையும் எந்த வித கண்டிஷனும் போடுறதில்ல, எந்த வித பணமும் வாங்குறதில்ல. இது எல்லாம் ஃபுல்லாக சர்வீஸ் தான். அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இல்லை அந்த நண்பர் மாதிரி சிலவங்க ஒரு வேளை இது பெய்ட் சர்வீஸு இவரை கேட்டாக்கா நம்ம பணம் கொடுக்கணும் அப்படின்னு யாராச்சும் நினச்சிருந்தீங்கன்னா அது மாதிரி இல்லை அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது தான். எல்லாம் ஃப்ரீயாக தான் சொல்கிறேன் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. அது மட்டும் இல்லை, ரெண்டாவது இன்னொன்று முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, நீங்கள் personal loan அப்ளை பண்ணும்போது ஆன்லைனில் தான் பண்ணியாகணும். நீங்கள் போய் மேனேஜரை பார்த்தோம் அல்லது வந்து loan ஆஃபீஸரை பார்த்தோம் அப்ளை பண்ணணும் இல்லை. இந்த personal loan பொறுத்தவரையிலும் நீங்கள் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணியாகணும். ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது அதை சேங்ஷன் பண்ணுறது, அதை பார்த்துட்டு இவர் எலிஜிபிளாக இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு அதை சேங்ஷன் பண்ணுறது மேனேஜரோ loan ஆஃபீஸரோ இல்லை. பிரான்ச்சுக்கும் அதுக்கும் அந்த லோனுக்கும் சம்மந்தமே இல்லை. இந்த லோனு சேங்ஷன் பண்ணுறது வந்து ஹெட் ஆஃபீஸ் ஹெட் ஆஃபீஸ் தான் அந்த லோனை வந்து சேங்ஷன் பண்ணுவாங்க. நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது அதை எல்லாத்தையும் அவங்க பார்த்து இது இவர் எலிஜிபிளா அப்படின்றத அவங்க பார்த்து சேங்ஷன் பண்ணுறது head office. So head office தான் அதை சேங்ஷன் பண்ணி உங்கள் அக்கௌண்ட்டு எலிஜிபிளாக இருந்தால் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு அப்படியே அவங்க கிரெடிட்டே கொடுத்துருவாங்க. உங்கள் அக்கௌண்ட்டுக்கு நேரடியாக கிரெடிட் கொடுத்துருவாங்க.
மேனேஜரையும் கேட்க மாட்டாங்க, loan ஆஃபீஸரும் கேட்க மாட்டாங்க, வேறு யாரும் தொடர்பு கொள்ள மாட்டாங்க. உங்களுக்கு எலிஜிபிளாக இருந்து நீங்கள் அந்த கண்டிஷனை அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னாக்க உங்கள் அக்கௌண்ட்டுக்கு அதை பாஸ் பண்ணி loan பாஸ் பண்ணி உங்கள் அக்கௌண்ட்டுக்கு நேராக கிரெடிட்டை கொடுத்துருவாங்க. நீங்கள் யாரையும் அணுக தேவையில்லை. சப்போஸ் உங்களுக்கு எலிஜிபிள் இல்லைன்னா அவங்களே சொல்லிடுவாங்க, இது மாதிரி உங்களுக்கு எலிஜிபிள் இல்லை, not eligible அப்படின்னு தான் வரும். என்ன ரீசன்னு டிஸ்பிளே ஆகாது, பட் not eligible அப்படின்ட்டு வரும். அப்படி நாட் எலிஜிபிள்னால் நீங்கள் ஏதோ உங்களுக்கு எதில் தப்பு பண்ணியிருக்கீங்க அல்லது உங்களுக்கு எலிஜிபிள் இல்லை, நீங்கள் உங்களுக்கு loan கிடைக்காதுன்னு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதனால் நீங்கள் personal loan அப்ளை பண்ணும்போது யாராச்சும் நான் மூணு பர்சன்ட் கொடுங்க, நாலு பர்சன்ட் கொடுங்க, நான் உங்களுக்கு loan வாங்கி கொடுக்குறேன், எனக்கு தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க, மேனேஜர் தெரியும், loan ஆஃபீஸர் தெரியும், இப்படி யாராச்சும் சொன்னால் அதை நம்பாதீங்க. அது தவறான விஷயம். அவங்க உங்களை ஏமாத்துறதுக்காக அப்படி சொல்கிறாங்க. அதனால் அது மாதிரி யாரும் நம்பாதீங்க. personal loan பொறுத்த பொறுத்தவரையிலும் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். அது bank ஆஃபீஸருக்கும் bank மேனேஜருக்கும் எந்த வித சம்மந்தமும் இல்லை. ஹெட் ஆஃபீஸ் தான் இதை சேங்ஷன் பண்ணும். கமிஷன் கொடுத்தா வாங்கி கொடுப்பாங்க கொடுக்குறேன்னு சொல்கிறவங்கள நம்பி ஏமாந்துடாதீங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்கு தான் இந்த வீடியோ போட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.